நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் வட இந்திய வானிலை ஆய்வறிக்கை அனைத்து மாநிலங்களுக்குமானது. இதில் குறிப்பாக வட இந்திய மாநிலங்களுக்கு சில முன்னெச்சரிக்கையுடன் மழைப்பொழிவு அறிக்கையும் அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி இருபத்தி எட்டு புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. மேற்கத்திய இடையூறு தற்பொழுது ஈரான், ஈராக் தாண்டி ஆப்கானிஸ்தானை நெருங்கி இருக்கிறது. இன்றைக்கு தேதி இருபத்தி எட்டு, நாளை இருபத்தி ஒன்பது, நாளை பாகிஸ்தானை அடையும். பாகிஸ்தானை அடையும் பொழுது காஷ்மீர் எல்லை, அதாவது பாகிஸ்தான் எல்லையோர இந்திய மாநிலமாம் காஷ்மீருக்கு மழைப்பொழிவை தொடக்கும் நாளை ஒன்றாம் தேதி காஷ்மீரோட மேற்கு பகுதிகளிலையும் பஞ்சாபோட வடக்கு பகுதிகளிலையும் மழைப்பொழிவு சற்று அதிகரிக்கும். இரண்டாம் தேதி மூன்றாம் தேதி டெல்லி வரை மழைப்பொழிவு கிடைக்கும். பெரும்பாலும் இடி மின்னல் கூடுதலாக இருக்கும், மழைப்பொழிவும் கூடுதலாக இருக்கும். மார்ச் இரண்டு மூன்றை மையமாக வைத்து ஒன்று இரண்டு மார்ச் ஒன்று மார்ச் இரண்டு மூன்று தேதிகளில் நல்ல மழைப்பொழிவு. மேற்கத்திய இடையூறு எனப்படும் மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து வரக்கூடிய குறைந்த அழுத்த காற்று சுழற்சி காரணமாக இந்த மழைப்பொழிவை இமயமலையில் காஷ்மீர் மற்றும் லடாக், அதனை ஒட்டிய மாநிலங்களாம் பஞ்சாப் மற்றும் இமயமலையோட பகுதிகளாம் ஒட்டுமொத்த பகுதி உத்தரகாண்ட் மற்றும் இமாச்சல் பிரதேசம், சண்டிகர், சண்டிகர் யூனியன் பிரதேசம் மற்றும் ஹரியானா வரைக்கும், டெல்லிக்கும் டெல்லிக்கு தெற்கே இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேச பகுதிக்கும் ஹரியானாவின் தெற்கு பகுதிக்கும் ராஜஸ்தானின் வடக்கு பகுதிக்கும் இந்த இடி மின்னல் கொடுக்கலாம். மழையை விட டெல்லிக்கு இடி மின்னல் அதிகமாக இருக்கும். வடக்கே, அதாவது பஞ்சாபோட வடக்கு பகுதி, இமாச்சல் பிரதேச பகுதி, உத்தரகாண்ட் பகுதி மற்றும் ஒட்டுமொத்த காஷ்மீர் மற்றும் லடாக் பகுதிகளில் கனமழை, ஐஸ் கட்டி மழை, காற்றுடன் இடியுடன் கூடிய மழை எல்லாமே இருக்கும். காஷ்மீர் மற்றும் லடாக், பஞ்சாப் மற்றும் இமாச்சல் பிரதேசம், சண்டிகர் வடக்கே டெல்லி வரைக்கும் இருந்தாலும் டெல்லிக்கு இருக்கிற மழையை காட்டிலும் வடக்கே போக போக உத்தரகாண்டோட டேராடூன் மற்றும் இமாச்சல் பிரதேச சிம்லா மற்றும் சண்டிகர், பஞ்சாப் மற்றும் பஞ்சாப் கூட தலைநகர் மூன்று மூணு மாநிலத்துக்கு பஞ்சாப் மற்றும் சண்டிகர், இமாச்சல பிரதேசம் எல்லாத்துக்கும் வடக்கு பகுதி இடி மின்னல் மற்றும் ஐஸ் கட்டி மழை, காற்றுடன் மழை எல்லாமே இருக்கும். மார்ச் ரெண்டு தே மூணு தேதிகளில் கூடுதலாக இருக்கும். ஒன்று மார்ச் ஒன்று ரெண்டு மூணு தேதிகளில் கண்டிப்பாக இருக்கும். அதில் ரெண்டு நாள் இருக்கும். கேரள சரி மன்னிக்கவும் பாகிஸ்தான் எல்லையோர தமிழ் அதாவது இந்திய மாநிலமாம் பாகிஸ்தான் எல்லையோர இந்திய மாநிலமாம் பஞ்சாப் மற்றும் காஷ்மீருக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி நாளையே தொடங்கும் மழை. ஒன்றாம் தேதி சற்று கூடும், இரண்டு மூன்றில் நன்றாக கூடி காணப்படும் மழைப்பொழிவு. அந்த மழைப்பொழிவு இமயமலைக்கு ஏறி உத்தரகாண்ட் பகுதி வழியாக நேபாளத்தை அடையும் பொழுது, அந்த காற்று சுழற்சி நேபாளத்துக்கு வடக்காக நகரும் பொழுது அது உயரழுத்தத்தின் எதிர்ப்பினால் சற்று செயலிழந்துவிடும். ஆகவே செயலிழந்த ஒரு காற்று சுழற்சியாக மேற்கத்திய இடையூறாக அது நேபாளம் தாண்டி அது அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் பயணித்தாலும், ஆனால் உத்தரகாண்ட் வரைக்கும் தான் அதிக மழை தெரிகிறது. நேபாளத்துக்கு வடக்கேயோ சிக்கிமிற்கோ அல்லது அருணாச்சல பிரதேசம், அசாம், மேகாலயாவிற்கோ பெருமழை இல்லாவிட்டாலும் மழைப்பொழிவு வானிலையானது கண்டிப்பாக இருக்கும். அதிக மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் காஷ்மீர் மற்றும் லடாக் பாக் அதாவது பாகிஸ்தான் எல்லையோரத்துக்கு முதல்ல ஸ்டார்ட் ஆகி நேபாள எல்லையோரத்தில் முடியும். ஆனால் நேபாளத்திற்கும் பாகிஸ்தானுக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் தான் அதிக மழை இருக்கும். கண்டிப்பாக இந்த மழைப்பொழிவு ரெண்டாம் தேதி மார்ச் மூன்றாம் தேதியில் கூடுதலாக இருக்கும். ஆக இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கக்கூடிய அந்த ஐஸ் கட்டி மழை மூன்றாம் தேதி வரை நேபாள எல்லை வரை தொடரும் பொழுது ரெண்டாம் தேதி மூன்றாம் தேதி உச்சபட்சமாக இருக்கும். அப்பொழுது ரெண்டாம் தேதி மூன்றாம் தேதியில் ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி மூன்றாம் தேதி மூணு நாளுமே காஷ்மீரிலும் உத்தரகாண்டிலும் உத்தரகாண்டை ஒட்டியுள்ள இமயமலையோட பிற பகுதிகளிலும் சீன எல்லையோர பகுதிகளிலும் இமயமலை சிகரங்களிலும் இமயமலை உச்சியிலும் மேலும் இமாச்சல பிரதேசம் உள்ளிட்ட பகுதிகளில் உறைந்திருக்கக்கூடிய பனியை அது உருக செய்யலாம். அதாவது செட்டாகி இருக்கக்கூடிய ச பனியை எப்படி ஃப்ரிட்ஜில் வந்து திறந்து வைத்தோன்னே வெப்பக்காற்று பட்டு எப்படி அது மெல்ட்டாகி கொட்டுதோ அதே போல் வெப்பக்காற்று பட்டதும் ஐஸ் உறைந்திருக்கக்கூடிய ஐஸ் சரியலாம். ஆகையினால முன்னெச்சரிக்கை மிகவும் அவசியம் இராணுவ வீரர்களுக்கு. மார்ச் ஒன்று ரெண்டு மூன்று தேதிகளில் பனி அதாவது உறைந்திருக்கக்கூடிய பனி அருகே கூடாரம் அமைத்திருப்பவர்களோ அதனருகே வசிப்பவர்களோ பாதுகாப்பு கருதி சற்று விலகி இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆக மழை பொழிவு மார்ச் ஒன்று ரெண்டு மூன்று அதே நாளிலே மழையின் காரணமாக அது உருகி சரியலாம் என்று எதிர்பார்க்க, அதாவது முன்னெச்சரிக்கை தேவை என்ற, அதாவது அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இப்படிப்பட்ட மேற்கத்திய இடையூறு அந்த இடத்துக்கு வரும்போதெல்லாம் சரிந்திருக்கிறது. இப்படி வலுவான நிலைகள்லாம் வந்திருக்கிற பொழுது பல உயிரிழப்புகளையும் ஏற்பட்டிருக்கிறது இமயமலையில் உள்ள ஐஸ் சரிவு. அதனால் முன்னெச்சரிக்கை மட்டும் இருந்தால் போதும், அச்சப்பட தேவையில்லை. அடுத்தபடியாக இந்த மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருக்கும் அதே வேளையில் சற்று தெற்காக வந்து ஆங்காங்கே இடிமின்னலையும் ராஜஸ்தானின் தெற்கு பகுதியில் கூட, உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேச பகுதியில் கூட, உத்தரப்பிரதேச பெரும்பாலான பகுதியில் கூட, நேபாள பகுதியில் கூட இடிமின்னல் கொடுக்கலாம், மழைப்பொழிவு கொடுக்கலாம். ஆனால் அந்த நேரத்தில் கேரளா மற்றும் கர்நாடக பகுதிகளில் மழை இருக்குமே தவிர தமிழ்நாட்டிற்கு ஒரு பெரிய அளவிலே மழைக்கு வாய்ப்பு இல்லை. வெயில் மட்டுமே இருக்கும். உயரழுத்தம் மேக உருவாக்கத்தை தடுக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டு தமிழ்நாடு உட்பட கேரளா உட்பட, அதாவது ஒட்டுமொத்த தமிழ்நாடு, கேரளா, தென் மாநிலங்களுக்கு வரக்கூடிய மார்ச் பதினைந்து தேதிகளில் இருந்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக மழைப்பொழிவு பரப்பில் கூடும். முதல்ல கேரளா மற்றும் அடுத்தபடியாக தென் மா தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள், பிறகு தென்கோடி கேரளா, பிறகு தென் மாவட்டங்கள் மற்றும் கேரளா, பிறகு தமிழ்நாட்டின் கேரள எல்லையோர மாவட்டங்கள், பிறகு படிப்படியாக மத்திய மாவட்டங்கள் என்று மார்ச் பின்பகுதியில் தொடங்கக்கூடிய மழை பிறகு ஏப்ரல் மேயிலே பரவலாகும். மழைப்பொழிவு பொறுத்த வரைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு இருக்கும். ஒட்டுமொத்தத்தை பார்க்கும் பொழுது சராசரி கூடுதல் காட்டும். அது குறிப்பிட்ட இடத்துல அதிக மழைப்பொழிவை தரும், சில இடங்களை ஒதுக்கும், பல இடங்களை குறைவான மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் வெயில் என்பது அனைவருக்கும் ஒன்றாக பரவலாக சீராக இருக்கும். மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி சூரியன் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டுக்கு வர இருக்கிற நிலையில் அந்த சூரியன் குத்துக்கதிர் படிப்படியாக ஏப்ரல் மேயில் தமிழ்நாடு மற்றும் ஆந்திர மாநிலம் வழியாக ஜூன் மாதத்தில் அது வட இந்திய நிலப்பகுதியில், அதாவது கடகரேகை பகுதியை நோக்கி நகரும் என்பதனால் படிப்படியாக வெப்பம் உயரும். படிப்படியாகத்தான் வெப்பச்சலன மழை ஏற்படும். கிழக்கு மேற்கு காற்று நுழையாத நாட்களிலே வெப்பம் உக்கிரமாக வியர்வையுடன் இருக்கும். ஆனால் இன்றைக்கு உயரழுத்த காற்று குளிர்ந்த காற்று நுழைகிற காரணத்தினால மேக உருவாக்கம் தடுக்கப்படும். வெப்பம் சற்று குறைவாக இருப்பது போல் தெரியும். ஆனால் வெப்பம் மிகு மிகுதி போல் தெரியும், ஆனால் குறைவாக இருக்கும். ஆக தொடர்ந்து வானிலை முன்னெச்சரிக்கையுடன் வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து வானிலை மாறுதலறிந்து துல்லியமறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.